குன்னூர் பகுதி வாழ் நீலகிரி மலை மாவட்டத்தினுடைய மைந்தர்கள் அனைவருக்கும் இந்த மாலை பொழுதினிலே நிலவு தோன்றி.
சௌக்கியமா? இந்த சைடு சவுண்டே வரல. சௌக்கியமா எல்லாம் அங்க? காஃபி, டீ சாப்பிட்டாச்சா? ஓகே, நன்றி, நன்றி. அங்க ஒரு தாத்தா சொல்லி சாப்பிடல, சாரி, ஒன்றும் பண்ண முடியல இப்போ. ஓகே, இப்போ நான் என்ன சொல்றேன், போன 10 வருஷத்துல நம்ம நாட்டுல எவ்வளவு முன்னேற்றம் வந்தாச்சு, அதுக்காக தான் நான் சொல்ல போறேன். முதல்ல முதல் நீங்க பாருங்க, இங்க எல்லாம் கையில என்ன இருக்கா? ஸ்மார்ட் போன் இல்லையா? ஸ்மார்ட் போன் இருக்கு. அப்புறம் ஸ்மார்ட் போன் வந்தாச்சு, அதுக்காக வைஃபை வந்தாச்சு. 10 வருஷம் முன்னாடி வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் வைஃப் பத்தி தெரியும், வைஃபை பத்தி யாருக்கும் தெரியல. கரெக்டா? இப்போ நம்ம எல்லாருக்கும் உலகத்துல ரொம்ப கம்மி பிரைஸ் ஜிபிக்காக இங்கே தான், வைஃபைக்காக இந்தியாலே தான். வேற எல்லா நாட்டுல 300 ருபீஸ். இங்க இருக்க இந்த பாதி மக்களும் ஓட் பண்ணல, 100% கேரண்டி நான் சொல்றேன். ஏன்? 10 வருஷம் முன்னாடி யாருக்கு ஓட் வேல்யூ தெரியாது. ஒரு ஒரு ஓட் எல்லாருக்கும் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம், அது யாருக்கும் அந்த டைம்ல தெரியல. ஏன்? அந்த டைம்ல எல்லாம் என்ன நினைச்சிட்டு, பா, என்ன ஆக போறேன், நான் ஓட் பண்றேன், யாரு வரும், நம்ம நாட்டுக்காக முன்னேற்றம் வரமாட்டேன், என் வாழ்க்கையில எதுவுமே புதுசா ஆக மாட்டேன், என் குழந்தை ஃபியூச்சர்ல எதுவுமே புதுசா ஆக மாட்டேன், நான் எதுக்கு ஓட் பண்ணணும்? 10 வருஷம் முன்னாடி இருக்கும், திடீர்னு கால் வரும், அம்மா அப்பா ஃபீஸ் கட்டணும், எனக்கு உடனே காசு வேணும், அர்ஜென்ட். அப்போ நீங்க என்ன பண்ணியாச்சு நான் சொல்றேன். ஏன்னா நம்ம எல்லாம் இந்த மாதிரி அட்லீஸ்ட் வாழ்க்கையில ஒரு வாட்டி கண்டிப்பா பண்ணியாச்சு. கடந்த 10 வருஷத்தில் நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி நம்ம வளர்ச்சிக்காக, நம்ம ஃபேமிலியோட வளர்ச்சிக்காக, நம்ம நாடோட வளர்ச்சிக்காக மட்டும்தான் வேலை செஞ்சிருக்காரு. எங்கே பார்த்தாலும் முன்னேற்றம், முன்னேற்றம், முன்னேற்றம் தான். Railways, airports, highways, research, science and studies, education, space, வந்தே பாரத்ல இருந்து சந்திரயான் வரைக்கும் இந்த முன்னேற்றம், முன்னேற்றம், முன்னேற்றம் தான்.
சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு 10,000 ரூபாய் வட்டி இல்லாமல் உதவி செஞ்சிருக்காரு நம்ம ஸ்ரீ பாரதிய பிரதமர் நரேந்திர மோடிஜி. நம்ம பாரதிய பிரதமர் நரேந்திர மோடிஜி எல்பிஜி சிலிண்டர் இலவச திட்டத்தில் 37 லட்சம் பெண்களுக்கு கேஸ் சிலிண்டர் இலவசமா கொடுத்திருக்காங்க. யாரு? நம்ம விஸ்வகுரு ஸ்ரீ பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி. முத்ரா லோன்ல வந்து 5000 ரூபாயில இருந்து 5 லட்சம் கடன் கூட கொடுத்திருக்காங்க. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் நிறைய பேருக்கும் இலவசமா வீடு கூட கட்டி கொடுத்திருக்காங்க. நம்ம பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி எங்கே பார்த்தாலும் எங்கே போனாலும் நம்ம தமிழ் மக்களுக்கு தமிழ் பாஷாக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.